சனி மகா பிரதோஷம் என்பது பிரதோஷ வழிபாட்டில் சிறப்பானதொரு நாளாக கருதப்படுகிறது. பிரதோஷ வழிபாடு சிவபெருமானுக்கு மிகவும் பிரியமானது. இது சிவனின் பரதநாட்டியம் மூலம் ஏற்பட்ட சிறப்பு நாளாக கொள்ளப்படுகிறது. பிரதோஷத்தின் வரலாறு. புராணக் கதைகளின்படி தேவர்கள் மற்றும் அசுரர்கள் பாலழைக்காக பாற்கடலைக் கடைந்தபோது முதல் பாகமாக விஷம் வெளிவந்தது. அந்த விஷம் பிரபஞ்சத்தை அழிக்கக்கூடியதாக இருந்ததால் தேவர்கள் சிவபெருமானிடம் உதவி வேண்டினர். சிவன் அந்த விஷத்தை நுகர்ந்து தனது கன்னத்தில் வைத்தார். பார்வதி தேவியும் சிவபெருமானை காப்பாற்ற நெற்றியில் கையை வைத்ததால் விஷம் கீழே இறங்காமல் கன்னத்தில் தங்கியது. இதனால் சிவபெருமான் நீலகண்டன் என்ற பெயரையும் பெற்றார். சிவன் விஷம் குடித்து மகாவிஷம் காரணமாக காலம் இழக்கும் போது தேவர்களும் சப்தரிஷிகளும் சிவனை வணங்கி காப்பாற்றிக் கொள்ள பிரதோஷ வேளையில் வழிபாடு நடத்தினர். அப்போது சிவன் ஆனந்த தாண்டவம் புரிந்தார். அந்த நேரம் பிரதோஷமாக விளங்கியது. சனி பிரதோஷம். சனிக்கிழமையில் வரும் பிரதோஷம் சனி பிரதோஷம் எனப்படும். சனி பகவான் சிறப்பு வாய்ந்த கிரகமாக கருதப்படுவதால் அந்த நாளில் பிரதோஷம் செய்ய சிவா பக்தர்களுக்கு சிறப்பாகும். சனி தோஷம் நீங்குவதற்கு, அவரது கடின தண்டனைகள் குறைவதற்கும் இந்த பிரதோஷ வழிபாடு முக்கியமானதாக கருதப்படுகிறது. சனி பிரதோஷ நாளில் விரதம் இருந்து சிவாலயங்களில் அபிஷேகம் செய்து ஆராதனை செய்வது சிறப்பு. நெய் விளக்கேற்றி சிவனை வணங்குவது சனியின் கெடுதல் தீர்க்க உதவுகிறது. மந்திர ஜபம். ஓம் நமசிவாய என்ற மந்திரத்தை அதிக அளவில் ஜபிப்பது சிறப்பு. சனி பகவானுக்கும் நந்திகேஸ்வரருக்கும் பூஜை செய்து பசு பசும்பாலால் அபிஷேகம் செய்வதும் நல்லது. சனி மகா பிரதோஷம் என்பது சனிக்கிழமையில் பிரதோஷ காலத்தில் சிவனை வணங்குவதன் மூலம் பாவங்களை நீக்கி சனி தோஷத்திலிருந்து விடுபட உதவுகிறது.